நண்பர்களுக்கு வணக்கம். இனிய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கன்று மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு JERSY கிராஸ் மாடுங்க. நல்ல மடி செட்டில் நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. கொம்பு டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 10 நாட்கள் ஆகுதுங்க. 10 நாட்களான அழகிய செவலை கிடாரி கன்றோட விற்பனைக்கு இருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டிலும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல மடி செட் இருக்குது. கறவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட கறவை திறன் இரண்டு நேரம் சேர்ந்து ஆவரேஜாக ஒரு 13லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய கைக்கறவை மாடாக இருந்தாலும் சரி, கண்ணு மாடு கறவை மாடாக இருக்கின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்து வாங்கிட்டு வரது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல கலர் பேட்ச்லையுமே இருக்குதுங்க. ஒரு இளம் கன்று மாடு வாங்கி வளர்க்கணும், கிடாரி கன்றோட வேணும், ஒரு 12லேருந்து ஒரு 15 லிட்டர் கறவை திறன் ஆவரேஜாக இருந்தால் போதும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 49,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.